ஆ ம்
அது மாதிரி அவர் ஒரு முனிவராக இருந்து அகத்திய மகாமுனிவர் மற்ற முனிவர்கள் எல்லாம் தவம் செய்து கொண்டிருந்தார்கள்.
ஆமாமா. சரிங்க.
அப்படி தவம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் வரமகா முனிவராகப்பட்டவர் தவம் செய்து ஏ குட்டி, ஏய் பேசாதீங்கம்மா. தவம் செய்த முனிவர்களை எல்லாம் அவமானம் படுத்தினார்.
ஆமாமா.
அதனால் அங்க இருந்த முனிவர்கள் எல்லாம் பார்த்து, மதியாத இருக்கிறது எருமை, யாரு போனாலும் மதிக்குதா அந்த எருமை?
பார்த்து ஆஹா இல்லைங்க.
எருமை மேல மழை பெஞ்ச மாதிரி நடக்கிறான்னு சொல்றோம்.
ஆமா.
அது மாதிரி அந்த மதியாத எருமையாக இருந்த காரணத்தினால் நீ ஒரு எருமையாக போக கடவுதுன்னு வரமகா முனிவருக்கு முனிவர்கள் எல்லாம் சாபம் கொடுத்துட்டாங்க.
சரி. ஆ கொடுத்துட்டான்.
அந்த வரமகா முனிவர் சாபத்தை பெற்று மைசூர் கானகத்திலே ஒரு எருமையாக, பெண் எருமையாக உலாவிக் கொண்டிருந்தார்.
பெற்று ஆமா.
அந்த நேரத்தில் அந்த வழியாக வந்தவன் ரம்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கன்.
ஆ அரக்கன்.
அந்த அரக்கனுக்கு மனுஷன் மிருகம் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
கடிச்சா பூந்தர வேண்டியதுதான்.
காமம் ஏற்பட்டால் அது மனிதனாக இருக்கட்டும், மிருகமாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், அது பசுவாக இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், எதை கிட்ட வேணும்னாலும் போய் அவனுடைய காமத்தை தீர்த்து கொள்வான்.
ஆமாங்க. போறா.
அப்படி அந்த ரம்பன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் காம வெறி பிடித்து அலைந்த நேரத்தில் இந்த வரமகா முனிவர் பெண்ணாக இருந்தார் அல்லவா, அந்த பெண் எருமை இவனுக்கு கண்ணுக்கு பட்டது.
ஆ ஆமாமா. பட்டுருச்சு.
அந்த பெண் எருமையோடு அந்த ரம்பன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் புணர்ந்தான்.
ஓ ஆ
அப்படி சேர்ந்த நேரத்தில் வரமகா முனிவராக இருந்த பெண் எருமைக்கும் ரம்பன் என்று சொல்லக்கூடிய அரக்கனுக்கும் பிறந்த பிள்ளைதான் இந்த மகிஷாசுரன்.
ஆமாமா. ரைட்.
மகிஷின்னா இன்னைக்கும் எருமைதான், மகிஷின்னா எருமை.
கேட்டு கேட்டு. ஆமா.
அதனால அப்படி எருமையோடு சேர்ந்து பிறந்த காரணத்தினால் இவனுக்கு முகம் மட்டும் எருமை முகம்.
ஆய் எரம தலக்கா
ஆமா, உடல் எல்லாம் அரக்க உடம்பு,
மனுஷன் போலக்கா. ஆ
உடம்பெல்லாம் மனிதன் உடம்பு, ஆனால் முகம் மட்டும் எருமை தலை.
ஆமாமா. ஆமாங்க.
அந்த எருமை தலையோடு சிவபெருமானிடத்திலே சென்று நாரதனுடைய வார்த்தையால் வரம் பெற்று, வரம் பெற்றவன் சும்மா இருக்கணும், நான் எந்த பொண்ணு மேல ஆசையே படமாட்டேன் அப்படின்னு கர்வத்தோடு எல்லாரையும் அடிச்சு உதச்சிருந்தான்.
ஆ வெற்று. ஆ ஆமாமா. ஆமாங்க.
கடைசியாக ஆண்டவர் பார்த்தார், உனக்கு காம உணர்ச்சியை ஏற்படுத்தினால் யாராவது ஒருத்தர் மேல நீ ஆசைப்படுவதானே அப்படின்னு சொல்லிட்டு காம பானத்தை சொரிந்த உடனே அந்த காம பானத்தோடு பராசக்தி பார்வதியை நோக்கி சென்றான்.
பார்த்து சிக்கிரு இல்லையா? ஆ ஆ போனா அப்படி.
தாய் வரம் கொடுத்த தாய் என்றும் பாராமல் அவள் மீதில் காதல் வயப்பட்டான்.
சாரி.
அதனால அந்த பராசக்தியாகப்பட்டவள் ஆண்டவருடைய வார்த்தை கிணங்கி இந்த மகிஷாசூரனை கொள்வதற்காக மைசூர் பட்டணத்து மலை மீதிலே சாமுண்டி ஈஸ்வரியாக அவதாரம் செய்தாள்.
ஆய் ஆமாமா. ஆ ஆமாங்க. அந்த ஊர்ல.
ஆமா, அப்படி சாமுண்டி ஈஸ்வரியாக அவதாரம் செய்து இந்த மகிஷாசுரனை கொள்கிறாள்.
ஆமாங்க. ஆ சரி.
கொல்லக்கூடிய நேரத்தில் அவன் வந்து, அம்மா தாயே, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அவள் பாதத்தில் விழுகிறாள்.
ஆமாமா. தாயே. ஆயம்மா சொல்லி ஆஹா.
யாருமே இன்னைக்கு கூட பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு முனிவர் கையிலையோ இல்லை ஒரு சாமியார் கையிலையோ அடி வாங்குறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ ஆமா. ஆஹா.
அதனாலதான் நாம இன்னைக்கும் சாமி வந்தா சாமி வந்தவங்க கையில அடி வாங்குறது, சாட்டையில அடி வாங்குறோம், கையால் அடி வாங்குறோம். அதனால எல்லாருக்கும் சாமி வந்துச்சுன்னு ஊரெல்லாம் அடிக்காதீங்க. அது காரணம் என்னவென்று கேட்டால், பராசக்தி கால் அவனுக்கு பட்டது.
ஆமா.
ஓடி வந்து எட்டி உதைத்தால், அரக்கனை உதைத்த நேரத்தில் பராசக்தி அந்த சாமுண்டி ஈஸ்வரி அம்மனுடைய கால் பாதம் அவன் மேல பட்டது.
ஆ ஓய்.
யார் மீதில் தெய்வ கடாட்சம் படுகிறதோ அவன் திருந்தி அவன் திருந்துவான் என்பது மனித அந்த தெய்வத்தினுடைய நம்பிக்கை.
ஆ
அதனால ஞானத்தை பெற்ற அவன் அவளுடைய காலிலே சரணாகதி அடைந்திருக்கிறான்.
ஆ ஆகட்டும்.
இன்னைக்கும் நீங்க சாமுண்டி அம்மா படத்தை பாத்தீங்கன்னா ஒரு எருமை தலை மேல கால் வச்சுன்னு இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
சாமுண்டி அம்மா அவதாரத்துல மட்டும் எருமை தலை மீதிலே கால் வைத்திருப்பதை நம்ம பார்க்கலாம்.
ஆமாங்க. ஆ
அந்த எருமையாக இருக்கக்கூடியவன் வேறு யாரும் கிடையாது, இந்த மகிஷாசூரன் தான் எருமையா இருக்கிறான்.
டியோ. ஆஹா. ஆகட்டும்.
அதனால அந்த அம்மனாகப்பட்டவன் பாதத்திலே போட்டு தெய்வத்திற்கு வதைக்கும் தன்மை இல்லை.
ஆ ஆமா.
அதனால அவரை ஆட்கொண்டு அந்த சாமுண்டிய ஈஸ்வரியாக இன்னப்பது இப்ப அங்க மைசூர் அவதாரம் செய்த ஸ்தலம் மைசூர் மலை மீதுல.
ஆ மைசூர்.
ஆனா இப்ப எல்லா தெய்வத்தும் நம்மளை எல்லாம் காப்பதற்கு எங்கே சாமுண்டீஸ்வரியாக அவதாரம் செய்திருக்கிறார்.
ஆமா. பல கிளைகள்.
அன்பா ஆமா அன்பார்ந்த பக்த கோடிகளே, இந்த மகிஷாசூரனுடைய வரலாறும் சாமுண்டி ஈஸ்வரி அம்மன் என்று சொல்லக்கூடிய அம்மனுடைய அவதாரத்தினுடைய சிறப்பும் இதே ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி நாடக சபா எங்கள் கலைக்குழுவினரால் எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் நடத்திருக்கிறோம்.
ரைட். ஆ ஆமா. ஆ சரிங்க.
பார்த்தவர் எங்களை விட பெரியவங்க எத்தனையோ பேர் இருக்கலாம், தெரிந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம்.
சரி. ஆமாமா.
எங்களால் முடிந்த வரைக்கும் எங்கள் குருநாதர் எங்களுக்கு போதித்த வரைக்கும் நீங்க யாரும் நம்பாதீங்க. நெட்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் இந்த அம்மனுடைய அவதாரத்தினுடைய வரலாறு சிறப்பு என்னன்னு.
ஆஹா.
இப்பெல்லாம் ஆன்லைன் ஆயிடுச்சு யா இல்லையா?
சரி சரி
அதனால பார்த்தாவே தெரியும். பார்த்தவரும் கேட்டவரும் பாவங்கள் தொலைந்து எல்லா வல்ல சாமுண்டீஸ்வரி அம்மனுடைய அருள் பெற்று அவருடைய குடும்பங்கள் சென்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த புனிதமான நேரத்திலே எல்லா வல்ல இறைவனை வாழ்த்தி வேண்டிக் கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறோம்.
ஏய் சரிங்க.
நாடகம் நல்லா இருந்துச்சான்னு ஒவ்வொருத்தரையும் கேட்க முடியாது. உங்களுக்கு நாடகம் நல்லா இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சா எல்லாரும் ஒரு கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா நான் நாடகத்தை முடிச்சுக்கலாம்.
முடியாது முடியாது. ஆ
நன்றி நன்றி.
ஏய் எல்ரா தூங்காத பையா.
நன்றி.